T N P S C படிக்கக்கூடிய உறவுகளை மீண்டும் கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். நம்ம இப்போ கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போ வந்து இரண்டாவது வீடியோ, அதாவது நேற்று முதல் வீடியோவில் வந்து தனி வட்டிக்கு நடத்தினோம் இல்லையா, அதனோட தொடர்ச்சியான வீடியோ தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது. அதில் வந்து எப்படின்னா மடங்கு கணக்குகள் மொத்தம் வந்து இதில் வந்து மூணு டைப் இருக்குது. அதில் வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்ப்போம். டைப் ஒன்று என்னென்னா ஆண்டு மற்றும் மடங்கு கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்டால் அதுக்கு ஃபார்முலா என்ன? X minus one into hundred divided by N. இதில் எக்ஸ்னால் வந்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா மடங்கு. இதே இதில் வந்து வட்டி வீதமும் மடங்கு கொடுத்துட்டு ஆண்டு கேட்டாங்கன்னா வேறு ஒன்றும் கண் மாற்றம் என்ன தேவையில்லை. எண் இருக்க இடத்துக்கு வந்து ஆறையும் ஆறு இருக்க இடத்துக்கு வந்து எண்ணையும் மாற்றிட வேண்டியது முதல் ஃபார்முலாவில். இப்போ வந்து அதுக்கான வந்து எக்ஸாம்பிள் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. ஒரு தொகை நாலு ஆண்டுகளில் இரட்டிப்பாக மாறினால் வட்டி வீதம் என்ன? கொஸ்டின் நல்லா திரும்ப என்ன வச்சுக்கோங்க. ஒரு தொகை நாலு ஆண்டுகளில் இரட்டிப்பாக மாறினால் வட்டி வீதம் என்ன? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டு மற்றும் மடங்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க ஆண்டு என்ன? நான்கு ஆண்டுகள். எத்தனை மடங்காக மாறுது? இரட்டிப்பாகனு கொடுத்துருக்கனால வந்து ரெண்டு மடங்காக மாறுது. So X is equal to ரெண்டு. என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் ஃபார்முலா, வட்டி வீதம்னா ஆறு. ஆறுனா என்ன ஃபார்முலா? எக்ஸ் மைனஸ் ஒன்று into hundred divided by N. எக்ஸோட மதிப்பு என்ன? ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட். இதை அடித்து போட்டோம்னா வந்து ஹண்ட்ரட் பை ஃபோர்னு வரும். அதையும் அடித்து போட்டோம்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். இது ஃபஸ்ட்டு சம்மு, வட்டி வீதம் கேட்டிருக்கா, நம்ம பண்ணிட்டோம். இதே இது அடுத்து என்ன சம்மில் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது சம் பாருங்கள். ஒரு தொகை ஆண்டிற்கு எட்டு பர்சன்டேஜ் தனி வட்டி வீதத்தில் அத்தொகையை போல் இரு மடங்காகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன? கொஸ்டினை திருப்பி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. மடங்கு எத்தனை மடங்கு? இரு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு எட்டு percentage, X is equal to மடங்கு எத்தனை மடங்கு? ரெண்டு மடங்கு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? காலம். காலம்னா வந்து எண்ணு. ஆல்ரெடி ஃபார்முலாவில் என்ன சொன்னேன்? மடங்கு கேட் அதாவது மடங்கும் ஆண்டும் கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்டாலோ அல்லது வட்டி வீதமும் மடங்கும் கொடுத்துட்டு ஆண்டு கேட்டாலோ ஃபார்முலா ஒன்று தான். ஒன்லி ஒன் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் தான் பண்ண போகிறோம். அங்கே ஆறு கண்டுபிடிச்சா இங்கே வந்து வந்து என் கண்டுபிடிக்க போகிறோம். அப்படியே என்ன இருக்க இடத்துக்கு ஆறையும் ஆறு இருக்க இடத்துக்கு என்னையும் மாற்றி விட்டுருங்க. N equal to X minus ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை ஆறு.
நமக்கு வந்து ஆரோட வேல்யூ தெரியும் எட்டு, எக்ஸோட வேல்யூ ரெண்டு. இதை வந்து அடித்து போட்டோம்னா பன்னெண்டு பன்னெண்டரை ஆண்டுகள்னு வரும். இது டைப் ஒன்று. அடுத்து வந்து நம்ம வந்து டைப் டூ என்னென்னு பார்க்க போகிறோம். டைப் டூ என்னென்னா, அந்த தனி வட்டியோட மதிப்பு இருக்காரு, அது வந்து அசலோட எக்ஸ் பங்கு அப்படி மற்றும் ஆண்டும் வட்டி வீதமும் சமம் அப்படி கொடுத்துட்டு நமக்கு வந்து ஒன் ரெண்டுமே கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஆண்டும் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, வட்டி வீதம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபார்முலா என்னென்னா square root of x into டென்னு. இது ஃபார்முலா வந்து நம்மளாக உருவாக்கிறது. அதில் வந்து வேறு ஃபார்முலா இருக்குது. நமக்கு வந்து நான் ஷார்ட்கட்டுக்காக வந்து இதை யூஸ் பண்ணி இதை வந்து இதில் வந்து எக்ஸுன்றது வந்து எத்தனை மடங்கு அப்படின்றத குறிக்கும். இப்போ அதுக்கான எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாமா? எடுத்துக்காட்டை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையின் தனி வட்டியானது அசலின் ஒன்பது பை பதினாறு மடங்குக்கு சமம். மேலும் வட்டி வீதமும் வருடமும் எண் மதிப்பில் சமமாக இருக்கும்போது வட்டி வீதத்தையும் வருடத்தையும் காண்க. நான் என்ன சொன்னேன்? தனி வட்டி வந்து அசலில் இத்தனை மடங்குன்னு கொடுத்துருப்பாங்க. அதுபோக வட்டி வீதமும் ஆண்டும் சமமாக கொடுத்து இப்படி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நமக்கு ஃபார்முலா ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதில் வந்து மொதல் மடங்கு எவ்வளோன்னு பாருங்கள். எக்ஸ் is equal to ஒன்பது பை பதினாறு. நமக்கு ஃபார்முலா ஆல்ரெடி என்ன சொன்னேன்? Square root of x into பத்துன்னு சொன்னோன்னா இதில் எக்ஸோட மதிப்பு என்னது? ஒன்பது டிவைடட் பை பதினாறு இன்ட்டு பத்து. இந்த ஒன்பது டிவைடட் பை பதினாறு ரூட் எடுத்தோம்னா மூணு பை நாலுன்னு வரும். இன்ட்டு டென்னா இங்கே பத்தையும் நாலையும் அடித்து கொடுங்க. அடித்தா அஞ்சு பை ரெண்டுன்னு வரும். ஸோ I மூணா பதினஞ்சு டிவைடட் பை ரெண்டு அடிச்சிங்கன்னா ஏழரை ஆண்டுகள் அல்லது ஏழரை பர்சன்டேஜ். ஏன் ரெண்டு எழுதியிருக்கேன்? என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டும் சமம் அண்டு வட்டி வீதமும் எண் மதிப்பில் சமம். ஸோ அதனால் ஏழரை ஆண்டுகள் அல்லது ஏழரை பர்சன்டேஜ். அடுத்த சம் பார்க்கலாமா? Type three. இதில் என்னென்னா ஒரு தனி வட்டியை தனி வட்டி இருக்குல்ல, அது வந்து ஒரு அசல் என் வருடத்தில் எக்ஸ் மடங்காகிறது எனில் என் கேபிட்டல் என் வடிவ வருடத்தில் எத்தனை மடங்கு ஆகும்? இதுக்கு ஃபார்முலா என்னது? ஒன்று ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று power capital N div whole power divided by small n. இது ஒரு டைப் கொஸ்டின் கேட்பாங்க. அதை கொஸ்டினை பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து ஃபார்முலா தனி வட்டியில் அசலானது என் ஆண்டுகளில் எக்ஸ் மடங்கு எனில் கேபிட்டல் என் ஆண்டுகளில் எம் மடங்கு. இதில் கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா என் ஆண்டுகளில் எக்ஸ் மடங்காகிறது, எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்காகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த எத்தனைன்றதை நான் கேபிட்டல் என்ன குறிச்சிருக்கேன். இது capital N is equal to எம்மு மைனஸ் ஒன்று இன்ட்டு என்னு. இது ரெண்டு ஃபார்முலா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கணக்கை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். முதல் கணக்கை பாருங்கள். ஒரு அசல் தனி வட்டியில் நான்கு ஆண்டுகளில் மூன்று மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் ஆறு மடங்காகும்? கொஸ்டின் நல்லா வாசிங்க. எத்தனை ஆண்டுகளில் கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா. எத்தனை மடங்காகும்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா. இங்கே எத்தனாவது எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்களா? ஆறு மடங்காகும்ன்றது. ஸோ எத்தனை ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா ரெண்டாவது ஃபார்முலா சொன்னேன். Capital N equal to M minus ஒன்று இன்ட்டு என்னு. கரெக்டாக பாருங்கள். ஒரு அசல் எத்தனைனா ஸ்மால் என்ன நான்கு ஆண்டுகளில் மூன்று மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் ஆறு மடங்கு ஆகும்? கேபிட்டல் என் வந்து ஆறு, சரியா? ஸோ எம்முக்கு வந்து நமக்கு தெரியும் எம் மைனஸ் ஒன்று இன்ட்டு என்னு, ஆறு மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு, ஆறில் ஒன்று வச்சுன்னா அஞ்சு, ஐநாங்க இருபது ஆண்டுகளில். இது ரெண்டாவது ஃபார்முலா யூஸ் பண்ணுறது. இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலாவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு கணக்கு பார்க்கலாமா? பாருங்கள். இருபது ஆண்டுகளில் ஒரு தொகை தனி வட்டியில் ரெண்டு மடங்காகிறது எனில், கொஸ்டினை திரும்பி படிக்கிறேன். பத்து ஆண்டுகளில் ஒரு தொகை தனி வட்டியில் இரண்டு மடங்காகிறது எனில் இருபது ஆண்டுகளில் எத்தனை மடங்காகும்? எத்தனை, அதாவது கரெக்டாக பார்த்துங்க, ஒரு ஆண்டு ஒரு மடங்கு கொடுத்துட்டு இன்னொரு ஆண்டில் எத்தனை மடங்காகும் அப்படின்னா ஃபார்முலா என்னது? எம் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் ஒன்று into capital N whole divided by small n. நல்லா வச்சுக்கோங்க. ஒன்று ப்ளஸ்ஸு அதை ஒன்றை தனியாக வச்சுக்கோங்க. எக்ஸுக்கு மதிப்பு என்ன? ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு கேபிட்டல் என்னோட வெளி வந்து இருபது ஹோல் டிவைடட் பை டென்னு. ரெண்டில் வந்து ஒன்று போச்சுன்னா ஒன்று தான். ஸோ ஒன்றோட இருபதை பெருக்கினாலும் இருபது தான், டிவைடட் பை டென்னு. இப்போ இது ரெண்டையும் அடித்தான ஒரு ரெண்டு. ஸோ அந்த ஒன்று ஒன்று தனியாக வச்சுருக்க சொன்னல, அந்த ஒன்றையும் நம்ம நடு வகுத்து கொண்ட அந்த வேல்யூ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்னது? மூணு, மூன்று மடங்கு. நம்ம நடத்தின டைப்பில் இருந்தால் தனி வட்டியில் கொஸ்டின் கேட்பார்கள். அதை வந்து மாற்றி மாற்றி கேட்கலாம். நேற்று நடத்தின வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அடுத்த டைப்பு தனி வட்டியில் இவ்வளோ தான். இதுக்கு அடுத்த டாபிக், இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கூட்டு வட்டி அப்படின்னா என்ன, அதற்கான ஃபார்முலா, அதற்கான அப்ளிகேஷன் சம்மு, அது அதுக்கப்புறம் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு, இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் நடத்தின உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நடத்தின உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். மீண்டும் அடுத்த ஒரு வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.